அருமையான வார்த்தை ஏசாயா புஸ்தகம் மீறி அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிச்சயமாக வாசியுங்கள். வாசிக்கிற மாத்திரமில்ல, வார்த்தையில வேரூன்றுங்கள், வியாசப்படுத்துங்கள். எங்கள் வாழ்க்கையாக்கும் பொழுது அது கனி கொடுக்கிற வாழ்க்கையா மாறும். கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. சரியா டொரண்டோ நேரம் எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள். நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில வெளிச்சத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அருமையான ஊழியர்களுக்கு கூட கர்த்தர் பேசுகிறார், நம்மை உற்சாகப்படுத்துகிறார். ஆமென். எங்கள் இடைத்ததா எங்களோடு பாஸ்டர் வெங்கட் அவர்கள் அமெரிக்க தேசத்துல இருந்து வார்த்தையின் வெளிச்சத்தோடு வந்திருக்கிறார்கள். அருமையான சிறிய கதையோடு எங்கள் விசுவாசத்தை தட்டி எழுப்புவார்கள், வார்த்தையின் சத்தியத்தின் ஆழத்தை ஊட்டுவார்கள். அப்படியாக அழைப்போமா? Praise the Lord, pastor.
Praise Lord pastor, எப்படி இருக்கீங்க?
கர்த்தருடைய கிருபையினால கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறோம் பாஸ்டர். சங்க சங்க வானொலி கூடாக நித்திய வெளிச்சத்தின் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் பாஸ்டர். வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம். எடுத்து வாருங்கள் பாஸ்டர்.
நன்றி. ஒரு சின்ன ஜெபத்தோட ஆரம்பிப்போம். இரக்கமும் கிருபையும் உள்ள பரம தகப்பனே, உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு போதித்தருளும், அதன்படி நடக்க கிருபை செய்யும் ராஜா. உம்முடைய நாமத்திற்கு மாத்திரமே மகிமை உண்டாவதாக. அன்பர் இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து ஒரு வசனத்தை ஆழமா பார்க்க போறோம். இன்னைக்கு செய்திக்கு தலைப்பு கொடுக்கலாம்னாக்கா எப்படி கொடுக்கலாம்னாக்கா, வாக்குத்தத்தம் இல்லாமல் முன்னேற்றம் இல்லை, விதை இல்லாமல் அறுவடை இல்லை, வாக்குத்தத்தம் இல்லாமல் முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம பார்க்க போறோம். பார்க்க போற வசனம் வந்து மார்க் அஞ்சு வசனம் நாற்பத்தி மூணு, பக்க எண் ஐம்பத்தஞ்சு. நான் முதல்ல அந்த வசனத்தை படிக்கிறேன். படிச்சுட்டு இந்த கதையை கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம். பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்ப்போம். இதுக்கு இந்த நாற்பத்தி மூணாவது வசனம் படிக்க போனீங்கன்னாக்கா, அதை ஒருவருக்கும் அறிவியாதபடி அவர்களுக்கு உறுதியாக கட்டளையிட்டு அவளுக்கு ஆகாரம் கொடுக்கும்படி சொன்னார். இது ரொம்ப பிரபலமான கதை, எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. மார்க் அஞ்சுன்னு சொன்னாலும் நிறைய பேருக்கு தெரியும். மார்க் அஞ்சு, மத்தேயு ஒன்பது, இதுல இருக்க கதைகள் பைபிள்ல ரொம்ப முக்கியமான கதைகள். நம்ம விசுவாசத்தை நல்ல தட்டி எழுப்புற கதைகள். இந்த கதையை நம்ம படிப்போம். மார்க் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனம், அதுக்கப்புறம் முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் அதை பார்ப்போம் கொஞ்சம். அப்பொழுது ஜெப ஆலய ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து. இப்போ பார்க்க போனீங்கன்னாக்கா யவீருங்கிறவர் வந்து ஜெப ஆலய தலைவன் அப்படின்னாக்கா அவர் ஒரு யூதர், அவர் வந்து ஜூ, ஜென்டைல் கிடையாது. அவர் வர்றாரு, இயேசுவின் பாதத்தில் விழுகிறாரு, வர்ஷிப் பண்றாரு. இப்ப பார்க்க போனீங்கன்னாக்க இந்த சுவிசேஷம் நாலு சுவிசேஷத்துல பார்த்தீங்கன்னாக்க எங்கெங்க அதிசயம் நடக்குதோ அந்த அதிசயத்துக்கு முன்னாடி ஒரு ஆராதனை நடக்கும், அதிசயத்துக்கு முன்னாடி வர்ஷிப் நடக்கும். இவர் வந்து ஆண்டவர்கிட்ட பணிந்து கொள்கிறார், பாதத்துல பணிந்து விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள். அப்படின்னா என்ன, அவரோட குமாரத்தி வந்து சாகல, ஆனாக்க சாகும் தருவாயில இருக்காப்ல.
அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அப்ப இந்த மாதிரி வாங்க வந்து கையை வைங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குதுனாக்க, இயேசு வந்து உடனே போகல. அப்ப பெரும்பாடுள்ள ஸ்திரீ வர்றாப்புல. வந்த பிறகு அந்த ஸ்திரீக்கு குணம குணமா ஸ்திரீ குணமடைகிறாள். அதை அவர் பார்க்கிறாரு. யாரு? எவரு பார்க்கிறாரு. அவருக்கு விசுவாசம் வர ஆரம்பிக்குது. இயேசு வந்து உடனே போகல. அவருக்கு தெரியும், அவர் வேணும்னே காலதாமதப்பட்டு போறாரு அவர். ஏன்னாக்கா அவருக்கு என்ன, அவர் வந்து அவருக்கு தெரியும் இந்த மாதிரி நடக்க போகுது, இந்த செத்த பிள்ளைய நான் வந்து எழுப்ப போறேன், இந்த சிறுமிய அப்படின்னு அவருக்கு தெரியுது. அதனால அவர் ஒன்றும் சொல்லாம இருக்காரு. முப்பத்தஞ்சா முப்பத்தஞ்சாவது வசனத்தை பார்ப்போம். அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். அப்படின்னா என்ன, அவங்களுக்கு என்ன என்ன என்னன்னாக்க, இயேசுவால மரித்தவர்களை எழுப்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அந்த எண்ணத்துல வந்து எவர்கிட்ட சொல்றாங்க, ஏன்பா விட்டுருப்பா அவரை, அவர் எதுக்கு தொந்தரவு பண்ற, உன் பிள்ளை செத்து போச்சு, இனி ஒண்ணும் நடக்காது அப்படிங்கிறாரு. அவர்கள் சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவரை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு என்று சொல்லி. இப்ப என்னன்னாக்க, போன போன செய்தியில திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தோம், சூம்பின கடை கையை உள்ளவனை பத்தி பார்த்தோம். என்ன, மார்க் மூணு. சூம்பின கைனாக்கா அது வந்து சூம்பின கையை மட்டும் குறிக்கல, எங்கே எங்கே ஒரு சூம்பின சுச்சுவேஷன் இருக்கோ, எங்கே எங்கே ஒரு தாழ்வு இருக்கோ, அந்த தாழ்வை வந்து இயேசு குணமாக்க வல்லவர்னு பார்த்தோம். இப்ப என்ன பார்க்க போறோம்னாக்க, பலருக்கு ஆண்டவர் வந்து தரிசனங்களை கொடுக்கிறாரு, கனவுகளை கொடுக்கிறாரு, எல்லாருக்கும் கொடுக்கிறாரு, கனவுகளை கொடுக்கிறாரு. இந்த மாதிரி பண்ணு, அவரோட அவர் அவங்க வாழ்க்கையின் அழைப்பை காமிக்கிறாரு. இந்த மாதிரி பண்ணு, அது வந்து செக்யுலர் உலக உலகத்தரமாகவும் இருக்கலாம், அல்லது ஊழியத்தரமாகவும் இருக்கலாம். சொல்றாரு, இந்த மாதிரி கனவுகளை கொடுக்கிறாரு. கொடுத்து இந்த மாதிரி ஊக்குவிக்கிறாரு, இந்த மாதிரி பண்ணு, இதை தொடங்கு, அதை தொடங்கு, அதான் சொல்றாரு. அப்ப சொல்லும்போது என்ன ஆகுதுன்னாக்க, சில சமயங்கள் அந்த கனவுகள் செத்து போயிடுது, நடக்கல. ஆனாக்க நம்ம வந்து அந்த சூழ்நிலை பார்க்கக்கூடாது. ஆண்டவர் அந்த செத்த கனவுகளையும் உயிரூட்ட வல்லவராய் இருக்கிறார். இங்க வந்து செத்த சிறுமியை சிறுமிக்கு அந்த சிறுமிக்கு பதிலாக நீங்க வந்து உங்க கனவுகளை நினைச்சுக்கொள்ளுங்க. நீங்க ஆண்டவர் என்னென்ன விஷயம் கொடுத்திருக்காரு, என்ன தரிசனம் கொடுத்திருக்காரு, அந்த தரிசனங்கள் அந்த தரிசனங்கள் மரித்து போயிருந்தாலும் அதை உயிர்ப்பிக்க ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். எப்படி உயிர்ப்பா உயிர்ப்பி உயிர்ப்பிப்பாரு? யோவான் ஆறு முப்பத்தி ஒண்ணுல போட்டிருக்கபடி அவருடைய வார்த்தைகள் மூலமாக உயிர்ப்பிப்பாரு. இங்க என்ன பாக்குறோம்னாக்க, அவர் சொல்றாரு, அவர்கள் சொன்ன வார்த்தை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவன் நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்படின்னா என்ன? நீ வந்து இப்ப வந்து போன வாரம் போன தடவை நான் சொன்னேன் உங்ககிட்ட, ஏதாவது ஒரு கெட்ட செய்தி வருதா, அந்த செய்தியை நீங்க வந்து எப்படி பண்றீங்க, எப்படி ஹேண்டில் பண்றீங்க, எப்படி எப்படி அதுக்கு பதில் அளிக்கிறீங்க, அதை பொறுத்து அதோட முடிவு இருக்கு.
நான் ஒரு கதை சொன்னேன் இல்லையா, ஆப்பிரிக்கா ஒரு பாஸ்டர் இருந்தாரு. அவரோட பிள்ளைக்கு, அவரோட மனைவிக்கு வந்து பிள்ளை பிறக்க போகுது, பிள்ளை தலைகீழா நின்னுச்சு. எல்லாம் வந்து சொன்னாங்க, இந்த கதை திருப்பி சொல்றேன் உங்களுக்கு. சொன்னாங்க வந்து, ஐயா உங்க மனைவிக்கு வந்து சிசேரியன் சி செக்ஷன் தான் அப்படின்னாரு. அவர் ஒண்ணு ஓ அப்படியா அப்படின்னு அவர் சொல்ல, அவர் சொன்னார், நோ என் மனைவிக்கு சி செக்ஷன் கிடையாது, நார்மல் டெலிவரி அப்படின்னாரு. அது நார்மல் டெலிவரி ஆயிப்போச்சு. அந்த மாதிரி நம்ம வந்து எந்த ஒரு சூழ்நிலை வரும் பொழுதும் நம்ம வந்து ஆண்டவரின் வசனத்தை நம்ம அதோட ஆமோதிக்கணும். வசனத்துக்கு எஸ் சொல்லணும். ஆமோஸ்ல போட்டிருக்கு பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ஒரு ஒரு மனப்படாட்ட எப்படி போக முடியும் அப்படின்னு போட்டிருக்கோம் அதுல. அந்த மாதிரி ஆண்டவரோட வசனத்தோட வசனத்தை நம்ம வந்து அதோட ஒப்புதல் கொடுக்கணும். வசனத்தை நம்பணும், சூழ்நிலையை பார்க்கக்கூடாது, வசனத்தை நம்பணும். இங்க சொல்றாரு அவரு, ஏன்பா பயப்படாத, ஜஸ்ட் பிலீவ் பண்ணு, அது போதும் அப்படிங்கிறாரு. பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் தவிர வேறொருவரும் தம்மோடு கூட வருவதற்கு இடம் கொடாமல். அப்படின்னா என்ன, பெரிய கூட்டத்துல இருக்காரு, பெரும்பாடு சரி குணமடை குணமடைஞ்சு போறாப்ல, குணமடைகிறாப்ல. உடனே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து யாரையும் நம்ம நம்ம பின்தொடர அனுமதிக்கல. அவருக்கு நெருக்கமான, அவருடைய தரிசனத்துல நம்பிக்கையுள்ள, அவருடைய ஊழியத்துல நம்பிக்கையுள்ள நாலு பேரை மட்டும் கூட்டுக்கிறாரு. யாரு? பேதுரு, யாக்கோபு, யாக்கோபின் சகோதரன் யோவான். அந்த மூணு பேர், இவர் ஒரு நாலு பேர் தவிர வேற யாரையும் யாரையுமே வர வர விடல அவர் கூட. அப்படின்னா என்ன, உங்க தரிசனம் நிறைவேறினாக்க உங்க தரிசனத்தை நம்பிக்கை உள்ளவங்களை வந்து நீங்க கூட்டிட்டு போகணும் உங்களோட. இல்ல இது எங்கே நடக்க போகுது, என்னத்தை கண்டோம் அப்படிங்கிற பக்கத்துல சேர்க்கக்கூடாது. சேர்த்தா அவங்களுக்கு விசுவாசம் இருக்காது. இப்ப பாருங்களேன், பழைய ஏற்பாடுல பார்த்தோம் இல்லையா, காலேபு காலேபும் கேலப் அண்ட் ஜோஷுவா, காலேபும் யோக்க யோசுவாவும் போறாங்க. கூட ஒரு பத்து பன்னெண்டு பேர் போறாங்க. ரெண்டு பேர் வந்து நம்ம நல்லா பண்ணிடலாங்கிறாங்க. பத்து பேர் சொன்னாங்க, ராட்சதர் இருக்காங்க, நமக்கு நடக்க நடக்காது, நம்மளை வந்து அவங்க பூச்சி மாதிரி பார்க்க, நமக்கு நமக்கு பூச்சி மாதிரி நம்ம நினைச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. கடைசி என்னாச்சு, அந்த ராட்சதர்கள் மாதிரி இருக்காங்கன்னு சொன்னவங்களாம் செத்து போயிட்டாங்க. காலேபும் யோசுவா மட்டும் வாக்குத்தத்த பூமிக்கு போனாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம நம்மளுடைய தரிசனத்துல, உங்களுடைய தரிசனத்துல உறுதுணையா இருக்கவங்க அவங்கள தான் நீங்க கூட்டிட்டு போகணும். இல்லாட்டா விசுவாசம் போயிடும். ஏன்னா ஒருமனப்பட்டு ஒன்னக்காட்டுல ஜெபிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இருபத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு பார்த்தீங்கன்னாக்க, ஜெபாலய தலைவனுடைய வீட்டில் வந்து சந்தடியை மிகவும் அழுது புலம்பர்களை கண்டு உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறது என்ன, பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறாள். அப்படின்னா பாருங்க, எல்லாருக்கும் தெரியும் பிள்ளை செத்து போச்சுன்னு, இவர் இல்லை அப்படிங்கிறாரு. ஏன்னா இவர் வந்து வசனத்தின்படி பார்க்கிறாரு, மற்றவங்க எல்லாம் சூழ்நிலை அப்படி பார்க்கறாங்க. அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள். எல்லோரையும் அவர் வெளியே போக பண்ணி, இதுல நிறைய உட்கதையெல்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் அதுக்குள்ள போக வேண்டாம். ஏன்னாக்கா யவீரு வந்து ஜெபாலய தலைவன், அவர் வந்து அப்படின்னா வசதியுள்ளவர். அதனால ப்ரொஃபஷனலா அந்த மாதிரி துக்கம் பண்றவங்க, அந்த மாதிரி அழுது புலம்புறதுக்குன்னு ஆளுங்க இருப்பாங்களாம். அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து கூட்டு வந்து அழுக வச்சிருக்காங்க இங்க.
அந்த அந்த ஆளுங்களை பார்த்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறது என்ன, பிள்ளை மரிக்கவில்லை, நித்திர இருக்கிறார் என்றார்கள். அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள். எல்லோரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடு வந்தவர்களையும் அழைத்துக் கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து. அப்படின்னா என்ன, அவருக்கு உறுதுணையா இருக்கிற தரிசனத்துல நம்பிக்கை உள்ள ஆளுங்க மட்டும்தான் போறாங்க அந்த செத்த இடத்துக்கு உயிர்ப்பிக்கிறதுக்கு. பிள்ளையின் கையை பிடித்து தலித்த குமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். தலித்த குமிங்கிறாரு. இப்ப யோவான் ஆறு அறுபத்தி மூணுல பாத்தீங்கன்னாக்க அதை பார்த்துட்டு வருவோம் இங்க திருப்பி. ஆவியே உயிர்ப்பிக்கிறது. ஆறு அறுபத்தி மூணு, இங்க போக வேண்டிய அவசியம் இல்லை, நானே படிக்கிறேன். யோவான் ஆறு அறுபத்தி மூணு, இது முக்கியமான வசனம், எல்லாரும் மனப்பாடம் பண்ண வேண்டிய வசனம். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அப்படின்னா என்ன, இயேசு பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ஆவியும் ஜீவனாயும் இருக்கிறது. உங்களுக்கு அவர் தரிசனத்தை கொடுக்குறாரா, அதுக்கு ஒரு வசனத்தை கொடுப்பாரு. உங்களுக்கு வந்து வசனங்கள் எங்க இருந்தா அது வரும். அந்த வசனத்தை நீங்க வந்து பிடிச்சுக்கணும். அன்பார்ந்த நேயர்களே, பிடிச்சுக்கிட்டு அதை வச்சு ஜெபிக்கணும். ஏன்னா அந்த உங்க தரிசனத்துக்கு அவர் கொடுத்த ஆதாரம் அதுதான். எது? இயேசுவோட வார்த்தை. அதுவே ஜீவனாயும் ஆவியாயும் இருக்கிறது. Truth and life. அந்த it is the it is the spirit that quickeneth, flesh profiteth nothing. The words that I speak unto you, they are spirit and they are life. ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அந்த மாதிரி இயேசு சொன்ன வசனத்தை நம்ம வந்து நம்ம ஆத்துமாக்குள்ள விதைக்கணும். அப்படி விதைச்சாதான் நமக்கு முன்னேற்றம். எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். இப்ப அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை, நிறைய தடவை சொல்லிட்டேன். இதை சுருக்கமா சொல்றேன். இந்தியால இருந்து வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரே பிரச்சனை. என்னாச்சுனாக்க ஒரே பிரச்சனை, நிறைய சேலஞ்சஸ், சரியா ஃப்ளைட்டு டிலே, அது இது கண்ணா பின்னான்னு பிரச்சனை. கடைசியில் நான் வீட்டுல இருந்து கிளம்பி போறேன். போகும்போது டெவில் பேசுது. என்ன பேசுது? இந்த ஃப்ளைட்டு அட்லாண்டிக் மகாசமுத்திரத்தை தாண்டி போயிருமா, அட்லாண்டிக்ல விழுந்துட்டா என்ன நடக்கும், உன் குடும்பத்தை யார் காப்பாத்துவா, அது இதுன்னு ஒரே டக்கு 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 டக்குன்னு டெவில் போட்டுக்கிட்டே இருக்கு. எனக்கு ஒரே குழப்பம், என்னடா அது இவ்வளோ போராட்டம், இவ்வளோ அழுத்தமா இருக்கேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நினைச்சு நான் வசனத்தை அப்ப நம்ம வசனத்தை திருப்பி பேசலாம் தெரியாது எனக்கு. இப்போ பார்த்தாக்க பக்கத்துல ஒரு தண்ணி வண்டி போகுது, பெரிய வண்டி. இந்தியாவில பெரிய, சென்னையில பெரிய பெரிய வண்டி இருக்கும், தண்ணி வண்டி. அதுல பொதுவா கிறிஸ்துவ வசனங்கள் எழுத மாட்டாங்க பைபிள்ல இருந்து. அந்த வண்டியில என்ன எழுதியிருக்குனாக்கா, என் சமூகம் உனக்கு முன்பாக போகும், யாத்ராகம் முப்பத்தி மூணு பதினாலுன்னு போட்டிருந்துச்சு. அதை படிச்சதும் எனக்கு அப்பா ஒரு ஒரு கத்தி வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எரிஞ்ச மாதிரி இருந்தது எனக்கு. பயங்கர விடுதலை. பார்த்தாக்க சந்தோஷமா நான் வந்துட்டேன் இங்க அமெரிக்காவுக்கு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதுல இருந்து எங்க போனாலும் நான் அந்த வசனத்தை அறிக்கை செஞ்சு ஜெபம் பண்ணிட்டு போறது.
ஏன்னா அந்த வசனத்தை நம்ம கொடுத்துட்டாரு. அது ஜீவனாயும் ஆவியாயும் நமக்கு இருக்கு, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வசனம். அந்த வசனத்தை நம்ம வந்து ஆவிக்குள்ள விதைச்சு அதை வச்சு ஜெபிக்கணும், அதை விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி ஆண்டவர் எல்லோரிடமும் பேசுகிறார்கள் நண்பர்களே, பேசுகிறார் நண்பர்களே, நல்லா பேசுறாரு. நிறைய வசனம் அந்த மாதிரி வரும். எங்க பைபிள் படிச்சுட்டு இருக்கும்போது சடனா ஒரு வசனம் வரும், நெருப்பா வந்து ஆவிக்குள்ள போகும், நெருப்பு மாதிரி கிளம்பும் பைபிள்ல இருந்து, சடனா கிளம்பும். அப்ப அது ஆண்டவர் அன்னைக்கு அன்னைக்கு தேவையான மன்னாவை உங்களுக்கு தர்றாரு. உங்களுக்கு வந்து அந்த வசனம் பேசுது, அதை எடுத்து குறிச்சு வச்சுக்கணும். குறிச்சு வச்சுக்கிட்டு அதை கிளைம் பண்ணி கிளைம் பண்ணி ஜெபம் பண்ணணும். அந்த வசனத்தை சுதந்திரிச்சு ஜெபம் பண்ணணும். அதுலதான் வெற்றி இருக்கு. அப்பதான் நம்ம முன்னேற முடியும். ஆண்டவரின் வாக்குத்தத்தங்கள் நமக்கு ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கு. அதை வச்சு முன்னேறணும். இங்க திருப்பி இந்த கதைக்கு வருவோம். அவர் வந்து ஒரு வார்த்தையை பேசுறாரு, அழுகிறதுனா சொல்றாரு. சொல்லிட்டு சிறு பெண்ணை எழுந்திருங்கிறாரு. உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவளுக்கு பன்னெண்டு வயசு. அது சொல்றாரு, யாருக்கும் அறிவிக்காதீங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா அது வந்து யூதர்களுக்கு குணப்படுத்தினா ஆண்டவர் அறிவிக்க வேண்டாம் சொல்லுவார். ஏன்னாக்கா அவர் வந்து டயத்துக்கு முன்னாடி சாக விரும்பல. அவளுக்கு ஆகாரம் கொடுக்கும்படி சொன்னார். அது முக்கியமான வசனம், நம்ம அதை பார்க்க போற வசனம் அதான் நாற்பத்தி மூணு. அவளுக்கு ஆகாரம் கொடுக்கும்படி சொன்னார். அவர் ஏன் சொன்னார்? ஏன் சொன்னார்னாக்க, ஆண்டவர் தரிசனத்தை கொடுக்கிறாரு, வசனத்தை பேசுறாரு. அதுக்கப்புறம் பண்ண வேண்டியது நம்ம. அவர் வந்து ஆவியில மிரக்குலஸா சூப்பர் நேச்சுரலா அவர் பண்ணிட்டாரு, அதிசயங்களை செஞ்சிட்டாரு, தட்டி எழுப்பிட்டாரு. அந்த எழுப்பினதை காப்பாற்றி கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. நம்ம வேலை செய்யணும், நம்ம தூங்கிட்டு இருக்க கூடாது. அவர் வசனத்தை பேசிட்டாரா, அதை வச்சு நம்ம வேலை செய்யணும். அவர் இம்பாசிபிள் மிரக்கலை பண்ணிட்டாரு, செத்த பொண்ணை தூக்கி கொண்டு வந்துட்டாரு. அந்த தூக்கி கொண்டு வந்த உயிரை அதை எப்படி தக்க வச்சுக்கணும்? அந்த பொண்ணுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இது இதுல மட்டும் இல்ல, நிறைய இடத்துல வருது. இந்த மாதிரி எலைஜா கதையில பாத்தீங்கன்னாக்க, அது இரும்பு கோடரி மிதக்கும். மிதந்த உடனே கோடரி வந்து கரைக்கு வர சொல்லி அவர் சொல்ல மாட்டாரு. அந்த ஆட்டு சொல்லுவாரு, ஹே இப்போ இதை எடுத்துட்டு வாம்பாரு. அவன் போய் எடுத்துட்டு வருவான் நதி நதியிலேருந்து, யோர்தான் நதியிலேருந்து. அதே மாதிரி லாசருக்கு அது அந்த கதையை திருப்பி படிக்க போறோம், நம்ம டைம் இருந்தால் அதை படிப்போம். இப்போ என்ன முக்கியமா பார்க்க வேண்டியதுனாக்க, ஆண்டவர் எப்போதுமே ஒரு பார்ட்னர்ஷிப் நம்ம கூட பங்கெடுக்கிறாரு. ஆண்டவர் மட்டுமே பண்றது இல்ல. Whatever you do shall prosper அப்படின்னு போட்டிருக்கு பைபிள்ல. அப்படின்னாக்க நீங்க பண்ணணும், நீங்க பண்ணாக்க ப்ராஸ்பர் ஆவீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் இருக்காரு, அந்த வசனத்தை படிச்சாரா இங்க படிச்சுட்டு நம்ம பண்றதெல்லாம் வாய்க்கணும் போட்டிருக்காரு, தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தொழில் ஒன்று தொடங்கினாரு. அது பயங்கரமா பெருசா வந்துருச்சு. அதனால நம்ம கையிட்டு செல்னா வாய்க்கும் சொன்னாக்க நம்ம கையிட்டு செய்யணும். ஆண்டவர் பண்ணிட்டாரா, அவர் அதிசயத்தை செஞ்சுட்டாரா, அந்த அதிசயத்தை தக்க வச்சுக்க நம்ம மேல செய்யணும். ஆண்டவர் நமக்கு அவர் மட்டும் பண்ண மாட்டார், அவர் நம்மையும் சேர்த்து பண்ண சொல்றாரு.
நம்ம அவரோட ஒத்துழைச்சு அவர் கூட பண்ணணும். அந்த வாக்குத்தத்தத்தை வச்சு நம்ம நம்ம பங்கு அவர் நம்ம பண்ணணும். அப்பதான் அவர் பங்கை அவர் பண்ண முடியும். எப்ப நம்ம அவர் வந்து சூப்பர் நேச்சுரலா மிரக்கலஸ் அதை பண்றாரோ அதுக்கப்புறம் நம்ம அதை பண்ணணும்னு எதிர்பார்ப்பாரு. நம்ம பண்ண வேண்டிய வேலை நம்ம பண்ணணும். அப்பதான் தரிசனம் நிறைவேறும். தரிசனம் செத்து போச்சா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வசனத்தை வச்சு பேசியிருப்பாரு. அந்த வசனத்தை எடுங்க, அதை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு அதுக்கு எப்படி பண்றதுன்னு கேளுங்க, பண்ண ஆரம்பிங்க. தரிசனம் கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா ஆண்டவர் வந்து வெத்து வார்த்தையை பேசுற ஆள் கிடையாது. Whatever he speaks, he will do it. He is not a man to lie, he is not a son of man to change his mind. What he has promised, he will do it for sure. அப்படின்னு போட்டிருக்கு. எங்க எண்ணாகமத்துல போட்டிருக்கு. அதனால வசனத்தை கொடுத்தா அவர் கண்டிப்பா பண்ணுவாரு, நிச்சயமா நடக்கும். நம்ம வேலையை நம்ம செய்யணும். ஆண்டவர் மட்டுமே எல்லாத்தையும் பண்ண மாட்டாரு. நிறைய பேர் அப்படிதான் சும்மா ஜாலியா இருந்துட்டு ஆண்டவரே எல்லாத்தையும் பண்ணுவாருன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்முடைய பங்கை நம்ம பண்ணாக்க சூப்பர் நேச்சுரல் அவர் பண்ணுவாரு. பாருங்களேன், ஒரு பிள்ளை எக்ஸாமுக்கு போகுது, நல்லா ஜெபம் பண்ணிட்டு போகுது. படிக்காம போனா ஜ- பண்ண முடியுமா? பரீட்சையில வெற்றி கிடைக்குமா? கிடைக்காது. படிக்கிறது பொண்ணோட வேலை, அதுக்கப்புறம் ஃபேவர் கொடுக்கறது ஆண்டவரோட வேலை. இது ரெண்டும் சேர்ந்து நடக்கணும். அப்பதான் விஷயங்கள் நல்லா நடக்க ஆரம்பிக்கும். நம்ம லாசரு கதையை சுருக்கமா பார்த்துட்டு பண்ணுவோம். நீ கதையே நம்ம பைபிள் கதை தான். யோவான் பதினொன்னு நாற்பத்தி மூணு பதினொன்னு எடுக்கிறேன், அதுல படிப்போம். யோவான் பதினொன்னு நாற்பத்தி மூணு, யோவான் லெவன் ஃபார்ட்டி த்ரீ. ஆ பாருங்களேன். இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். அவர் வந்து மரிச்ச ஆளை உயிர் உயிரோட கொண்டு வந்துட்டாரு. கொண்டு வந்துட்டு அந்த சீலைகள்லாம் பாரு, சீலைகளை கீழே விழுங்கள் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. சீலைகளை கீழே விழுங்கள், எல்லாம் கட்டளு கட்டுகளே அழிந்து போங்கள், கட்டுகளை அவிழுங்கள் அவர் சொல்லல. அவர் இம்பாசிபிள பண்ணிட்டாரு. பண்ணிட்டு மக்கள்கிட்ட சொல்றாரு, பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட போய் சிலையெல்லாம் எடுத்து போடுங்க, அவனை வெளியே விடுங்க, கட்டவிழ்த்து விடுங்க. அப்படின்னா என்ன? ஆண்டவர் நமக்கும் ஒரு பங்கு தர்றாரு. அவருக்கு நாம் தான் கால்கள் கைகள், நமக்கும் ஒரு ஒரு பங்கை கொடுக்கிறாரு. அதனால நம்ம பங்கை நம்ம செய்யும் போது ஆண்டவர் பங்கு ஆண்டவர் செய்வார். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம பங்கை செய்யணும். நம்ம வந்து சுறுசுறுப்பா நம்ம பங்கை செய்யணும், முன்னேறி போகணும். எதை வச்சு? ஆண்டவரின் வசனத்தை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு முடிப்போம்.
ஆண்டவரே, இரக்கமும் கிருபையும் உள்ளவரே, எங்களுக்கு வாக்குத்தத்தங்களை அள்ளி அள்ளி தந்தவரே, தருபவரே, உங்கள் உம்முடைய வாக்குத்தத்தங்களை தியானம் செய்து ஆவியிலே விதைத்து ஜெபம் செய்து வாழ்க்கையில் முன்னேற எங்களுக்கு நேயர்களுக்கு அஹ், கிருபை செய்யும் ராஜா. உம்முடைய வசனத்தின் மூலமாக எங்களுக்கு பேசும். நாங்கள் வேதத்தை படிக்கும் பொழுது உம்முடைய பரிசுத்தாவியானவர் வசனங்களை உயிர்ப்பித்து எழச் செய்யும். அந்த வசனம் எங்களுடைய ஆவிகளிலே விதைக்கப்படட்டும். அந்த வசனம் எங்கள் வாழ்க்கையில நிறைவேற, வாக்குத்தத்தங்கள் நிறைவேற எங்களுக்கு கிருபை செய்யும் ராஜா. கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் அபரிதமாக ஆசீர்வதியும். அன்பர் இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.